Hi hello guys, welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் சீக்கிரமாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் என்னோடய பயணிக்க வந்திருக்கிற எல்லாருக்குமே வந்து thank பண்ணிக்கிறேன். நான் பேசுகிறதையும் காது கொடுத்து பொறுமையாக கேட்குறீங்களே, எனிவே எல்லாத்துக்கும் thank you. இந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு ரெண்டு நாள் என்னோடய விலாக் எப்படி போயிட்டுருக்கு, என்ன பண்ணுறேன் அப்படின்றது, எனக்கு கொஞ்சம் மெமரிஸ் ஏதாவது அப்படி பேசலாம் நம்ம. ஸோ இந்த வீடியோவை ஃப்ரீ டைமில் ஒரு டீயோ காஃபியோ போட்டுட்டு அந்த ரெய்னி சீசன் அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு என்னோடய வீடியோவை முடிஞ்சால் கேளுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இது வந்து ஒரு நாள் மார்னிங், அது எந்த நாள்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ அன்றைக்கி வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. பொரியல் எதுவுமே பண்ண முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். சாப்பாடு அந்த பக்கம் உலக்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காய் குழம்பு வைக்கலாம், வெண்டைக்காய் புளிக்குழம்பு மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்டைக்காவுமே வச்சாச்சு. என்ன பிரச்சனைனா வந்து இப்போ நம்ம கா ஹஸ்பண்ட் மாலை போட்டிருக்கிறதுனால காலையிலே எழும்பி குளித்து இந்த துணியெல்லாம் துவை துவைக்கிறதுக்கே வந்து கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஆயிடுது. என் ஹஸ்பண்டோட மெக்கானிக் ஒர்க் ஷாப் போட்டிருக்க அந்த பேண்ட்டு ஷர்ட்டு ரெண்டுமே வந்து ரொம்ப டர்ட்டியாக இருக்கும். அதை முந்தின நாள் அவங்க வந்ததுக்கப்புறம் நைட் வந்து குளிப்பாங்க. ஸோ அப்போவே வந்து ஊற வச்சா தான் துவைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப வந்து அது க்ரீஸு அது இதுன்னு இதுவாகிருக்கும். ஸோ அது துவைக்கிறதுக்கே எனக்கு ரெண்டும் அது ரெண்டும் துவைக்கிறதுக்கே ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஆயிரும். மற்றதெல்லாம் என் ட்ரெஸ் துவைக்கிறதுக்கெல்லாம் டக்குன்னு டைம் முடிஞ்சிடும். ஸோ அதுக்கு தான் வந்து டைம் ஆகுது. நான் இப்போ இப்போல்லாம் ரொம்ப குளிராக இருக்கிறதுனால ஆறு மணிக்கு தான் எழுந்திரிக்கிறேன். முன்னாடி அஞ் வெயில் காலம் அப்படின்னா அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சிருவேன். ரொம்ப குளிராக இருக்கிறதுனால ஓப்பன் டைப்பு கிச்சன் மாதிரி தான் இருக்கும். அதனால் ரொம்ப குளிராக இருக்கும். தண்ணியில் நம்ம குளிக்கிறது அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. அவ்வளோ கஷ்டப்பட வேணாம் அப்படின்னுட்டு தான் ஆறு மணிக்கு எழுந்திரிப்பேன். ஆறு மணிக்குமே வந்து வெயிலும் அடிக்கி குளிருது, பனியும் பெய்யுது. சரி நம்ம தானே பண்ணி ஆகணும்னு சொல்லிவிட்டு அந்த அன்னைக்கு தலைக்கும் குளிச்சிட்டேன். குளிச்சுட்டு அன்னைக்கு வந்து ட்ரெஸ்ஸுமே துவைச்சி போட்டாச்சு. போட்டுட்டு இன்றைக்கி அங் அங்கே வந்து சாப்பாடு வேகுது. இனிமேல் போயிட்டு வந்து நம்ம வெண்டைக்காயை கட் பண்ணி வறுத்து நான் வந்து இன்றைக்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பு மாதிரி வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்துட்டு ஹேர் கேர் டிப்ஸு சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நம்ம சிக்கு உடைக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஹேர் ஆயில் அப்ளை பண்ணுறதா இருக்கட்டும், ஷாம்பு யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இதை வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணாலே, கரெக்டாக மெயின்டைன் பண்ணாலே வந்து நல்லாயிருக்கும். மந்த்லி ஒன்ஸ் வந்து ஸ்ப்ளிட் எண்டை வந்து ட்ரிம் பண்ணி விடுறது, அப்புறம் வந்து ஷாம்பு வந்து ரொம்ப ஹார்ம்ஃபுல் ஷாம்பூஸ் இல்லாமல் மைல்டான ஹேர்பல் ஷாம்பு அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது, ஹேர் ஆயிலுமே ஹேர்ப்ஸ் இன்ஃப்யூஸ் பண்ண அந்த ஹேர் ஆயில் அந்த மாதிரி வைக்கிறது வந்து ரொம்ப நல்லது. வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் வந்து ஆயில் அப்ளை பண்ணுறது. ஹீட் பாடியாக இருந்தது அப்படின்னா வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் வந்து தலைக்கு குளிக்கிறது, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டிப்ஸ் வந்து நம்ம பண்ணாலே வந்து ரொம்ப வந்து ஹேர் லாஸ் ஆகாமல் ஹேர் ஃபால்லாம் நல்லா வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அதுதான் இது. நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். எனிவே இன்னும் எனக்கு தெரியுது எல்லாமே வந்துட்டு நான் உங்களுக்கு வரக்கூடிய வீடியோஸில் நான் போடுறேன். இன்றைக்கி வந்து அந்த வெண்டைக்காய்
புளிக்குழம்புக்கு வந்து கொத்தமல்லி, ஜீரகம், கொஞ்சமாக மிளகு, கொஞ்சம் பெரு பெருஞ்சீரகம் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வறுத்துட்டு அது கூடயே வந்து தேங்காய் இதெல்லாம் வறுத்து அரைச்சி குழம்பு மாதிரி வைக்க போகிறேன். வெண்டைக்காய் குழம்புன்னு இல்லை, எந்த குழம்புனாலும் நம்ம பொடி வகைகள் போட்டு வைக்கிறதுக்கும் இந்த மாதிரி வறுத்து அரைச்சி சாப்பிட்றதுக்கும் ரெண்டுத்துக்குமே வந்து டிஃப்ரெண்ட் டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் வந்து அந்த அந்த மாதிரி மசாலா பொடிஸ் போட்டும் பண்ணுவேன், இந்த மாதிரி வறுத்து அரைச்சும் வைப்பேன். அது வந்து அன்னைக்கு என்ன மைண்ட் செட் இருக்கோ அந்த மாதிரி தான்.
இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொடி வகைகளை போட்டு பண்ணுற குழம்புலே வந்து வெண்டைக்காய் இருக்குது இல்லையா, ஸோ அந்த வெண்டைக்காயை வந்து ஃபஸ்ட்டே வந்து நல்லா வதக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் குழம்பு ரெடி பண்ணி ஃபைனலாக போட்டு ஒரு கொதி வந்தோடனே எடுப்பாங்க. இன்னும் சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெண்டைக்காய் வந்து கட் பண்ணி வச்சுட்டு குழம்பு நல்லா கொதிச்ச அப்புறம் ஃபைனலாக போட்டு எடுப்பாங்க. ஸோ இதில் எந்த மெத்தடில் பண்ணாலுமே வந்து டேஸ்ட் வந்து சேமாக இருக்கும். ஆனால் வறுத்து அரைச்சி வைக்கிறதுக்கும் பொடி போட்டு வைக்கிறதுக்குமே வந்து டிஃப்ரெண்ட் வந்து கண்டிப்பாக இருக்கும். வறுத்து அரைச்சி வைக்கிறதுல வந்து நல்லா மணமாக டேஸ்ட்டுமே வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து வாங்கிட்டு வந்த வெண்டைக்காயில் பாதி வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக போட்டாலே போதும், மூணு பேர் தானே அப்படின்றதுனால. அதுக்கப்புறம் பல்லாரி, தக்காளி இது எல்லாமே வந்துட்டு தக்காளி வெட்டலை நான், அதுக்கு பதிலாக புளி கரைச்சி போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி பல்லாரி மட்டும் வெட்டி வச்சுக்கிட்டேன். சில பேர் வந்து தக்காளி பல்லாரி எல்லாம் வதக்கி அரைச்சி அதுக்கப்புறம் அதில் வந்து வெண்டைக்காய் போட்டு வைப்பாங்க. ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் தானே. அப்படியே குக்கிங் பண்ணிகிட்ருக்கையில பா வறுத்து வச்சிரு வச்சுருக்க அந்த பானையை வந்து கைட்டு எடுத்துட்டேன், சூடு தாங்க முடியாமல் கீழே போட்டாச்சு. இந்த மாதிரி நம்ம நம்மளோட போர்க்களத்தில் நிறைய இந்த மாதிரி அடிபடுறது, கத்தி குத்துப்படுறது, சூடு வாங்குறதெல்லாம் சாதாரணம் தானே. முன்னாடிலாம் நான் குக்கிங் கற்றுக்கிற அந்த டைம்லலாம் வந்து நிறைய இந்த மாதிரி நடக்கும். காய்கறி கட் பண்ணிகிட்ருப்பேன், கையில் வெட்டிடுவேன். அப்புறம் வந்து மிக்சி அரைச்சிட்ருப்பேன், திடீர்னு பிளேடு வந்து கையில் பட்டுரும். மிக்சி ஆன் பண்ணி வச்சுட்டே உள்ளே கப்புக்குள்ளே ஏதாவது மிக்ஸ் பண்ணி விட்டுட்ருப்பேன், மிக்சி ஓடிடும். அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து காரமாக ஏதாவது கையில் பெனஞ்சிட்டு கண்ணை கசக்கிறேன்னு வச்சுட்டு அது கண் எரிஞ்சிகிட்ருக்கும். இந்த மாதிரி தான் ஏதாவது வந்து ஆர்வக்கோளாறில் பண்ணுவோம், அது வந்து நம்மளுக்கு இதுவாகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் மெமரிஸ் வந்து நமக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்கும் பார்த்திங்களா. லாஸ்ட் வரைக்கும் நம்ம கூடவே இருக்கிறது வந்து ஒரு மெமரிஸாக கூட இருக்கலாம் I think.
ஹஸ்பண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க, ஒரு மதியம் போல் கால் பண்ணியிருந்தேன், டிசென்ட்ரி மாதிரி போகுது அப்படின்னு. எனக்கும் அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. சரின்ட்டு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ரெமிடி சொன்னாங்க. குல்கந்து, அப்புறம் வந்து பாலில் எலுமிச்சைப்பழம் போட்டு குடிக்கிறது, அப்புறம் வந்து இந்த செவனப் குடிங்க சரியாயிரும், அப்புறம் ஒரு வேளை சாப்பிடாம இருங்க சரியாயிரும். அந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களும் ஒன்று ஒன்று சொன்னாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, எங்கள் வீட்டில் இருக்கும்போது டிசென்ட்ரி ஆச்சுன்னா அல்வா வாங்கி சாப்பிடுவோம், இல்லைன்னா கடுங்காப்பி ஃபோ போட்டு அது கூட பன்னு வச்சு சாப்பிடுவோம். மேக்ஸிமம் வயிற்றால போகுது அப்படின்னா, அதாவது டிசென்ட்ரி ஆகுது அப்படின்னா எங்கள் அப்பா வந்து அல்வா வாங்கிட்டு வருவாங்க, சரியாக போயிடும். அப்படி தான் சரின்னு சொல்லிட்டு மிட் நைட் ஆயிடுச்சு. ஹஸ்பண்டுக்கு வந்து லேட்டாக தான் வந்தாங்க. கடையை விட்டு கிளம்பும்போது ஃபோன் பண்ணும்போது குல்கந்தும் இல்லை, அதே மாதிரி அல்வாயும் இல்லை. கடை அன்டைம் ஆயிடுச்சு இல்லையா, சரின்னு சொல்லிட்டு அந்த அன்னைக்கு நான் ஈவினிங்கே வந்துட்டு ஊற போட்டுடலாம் அப்படின்ற போது நான் மில்லட் தோசைலாம் பண்ணலாம், நெக்ஸ்ட் டே வந்து உளுந்த வடையெல்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டு அது எல்லாமே ஊற வச்சுட்டு இருந்தேன். அதே மாதிரி நைட்டு வந்து கிடைக்கல அப்படின்னோடனே அவர் வர்றதுக்குள்ளேயே வந்து கோதுமை மாவெல்லாம் வ கோதுமை மாவு தான் இருந்தது. அதை வச்சு எப்படி அல்வா பண்ணுறது அப்படின்றது யூடியூப்பில் தான் நானும் பார்த்தேன். எப்படி பண்ணணும் அப்படின்னா வந்து கோதுமை மாவு வந்து நம்ம சப்பாத்திக்கு பிசைவோம்ல அந்த மாதிரி பிசையணும். சப்பாத்திக்கு வந்து நம்ம நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி பிணைவோம். பட் இதுக்கு வந்து லைட்டாக ஓரளவு உருண்டையாக திரட்டுனா போதும். நான் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக கொஞ்சம் ராகி மாவும் மிக்ஸ் பண்ணி அதை கூடவே சேர்த்துட்டேன். கோதுமை மாவு ஒரு கப்பு, ராகி மாவு ஒரு கப்பு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அதை நல்லா ஒரு உருண்டையாக பிடிச்சி ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு, இப்போ ஒரு கப்பு மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி, நான் நான் வந்து ரெண்டு கப்பு மாவு போட்டிருக்கேன், நாலு கப்பு தண்ணி ஊற்றி அதை வந்து ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சிடணும். அந்த கோதுமையை, அந்த மாவு உருட்டி வச்சுருக்கோம்ல அது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா மில்லட் தோசை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையில் என்னென்னலாம் கிடைக்கோ அதெல்லாம் போட்டாச்சு. கருப்பு சுண்டல், அப்புறம் வந்து பச்சை பயிறு, கொஞ்சமாக பருப்பு, அப்புறம் கொஞ்சம் நம்மளோட அந்த பச்சரிசி, இதெல்லாம் போட்டு நல்லா ஊற வச்சாச்சு. நம்மக்கிட்ட என்னென்ன இருக்கோ அதெல்லாம் போட்டுக்கலாம், நல்லா வரும், நல்லா ஹெல்த்தியும் கூட. அப்புறம் இந்த முளைக்கட்டுனது அதெல்லாம் வந்துட்டு நிறைய சாப்பிடுங்க. இதுக்கப்புறம் சரி கொஞ்சம் வந்து உளுந்து கஞ்சியும் பண்ணலாம் அப்படின்றதுனால உளுந்துக்குமே ஊற வச்சுட்டேன். உளுந்தில் வந்து பாதி உளுந்த வடைக்கும் பாதி உளுந்த கஞ்சுமா, கால் பங்கு உளுந்த கஞ்சுமா, அதாவது அந்த கூழ் மாதிரி பண்ணுவோம்ல அப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு உளுந்தும் இது ரெண்டுமே வந்து நான் ஊற வச்சுட்டேன். ஒரு கழுவு கழுவி அதுக்கப்புறம் இன்னொரு தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஊற வைக்கணும். ஸோ அந்த மாதிரி பண்ணி நெக்ஸ்ட்டு டே வந்து காலையிலேயே வந்து அரைச்சி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டே அரைச்சி வச்சுட்டு தான் மீதி வேலை. சப்போஸ் கரண்டு கிரண்டு போயிடுச்சுன்னா அப்படின்றதுனால அப்படி பண்ணினேன். சரி ஓகே, அந்த அல்வாவோட கண்டினியூ பண்ணுறேன்.
அதுக்கப்புறம் அது நல்லா ஒரு நாலு மணி நேரம் ஊறிடுச்சு அப்படின்னா நல்லா சாஃப்ட் ஆயிரும். சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் வந்து அதை நல்லா நம்ம வந்து அந்த தண்ணியிலே நல்லா கரைச்சி விட்டுக்கணும். பெனஞ்சி பெனஞ்சி நல்லா கரைச்சி விட்டுகிட்டே இருக்கணும். நல்லா கரைச்சி விட்டதுக்கப்புறம் அதில் நல்லா அந்த சக்கை மாதிரி ஒரு மாதிரி வரும், ரொம்ப ஒரு மாதிரி திப்பி திப்பியாக வரும். அதை எல்லாமே தனியாக எடுத்துருங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் பால் தனியாக வந்துடும். அந்த கோதுமை நம்ம மாவு ரெடி பண்ணோம்ல, அதில் வந்து பால் வந்து தனியாக வந்துடும். அந்த பாலை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நீ எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ வந்து ஒரு கப் மாவுக்கு ஒன்றரை கப் சீனி எடுக்கணுன்னா அதில் அரை கப்பு அளவு சீனியை ம தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் இப்போ வந்து ரெண்டு கப்பு மாவு எடுத்திருக்கேன்னா ரெண்டரை கப்பு இல்லைன்னா மூணு கப்பு சீனி எடுத்துக்கலாம். நான் ரெண்டரை கப்பு தான் எடுத்தேன் சீனி. அதில் அரை கப் சீனியை மட்டும் ஒரு கடாயில் பாத்திரம் வச்சு, சாரி ஒரு அடுப்பில் கடாயை வச்சு அதில் வந்து அந்த சீனியை போட்டு நல்லா ஒரு ஹனி கலர் வரும்ல, அந்த மாதிரி ஹனி கலர் வர்ற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கம்பி பதம்லாம் வர வேண்டாம், ரொம்ப தீயை விட்டுறாதீங்க. ஒரு ஹனி கலர் வந்த உடனே அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி அதை வந்து கொதிக்க வச்சுருங்க.
இப்போ பாருங்கள், அந்த ஊற வச்ச மாவை தான் வந்துட்டு நான் இப்போ நல்லா பிசைஞ்சு கொடுக்குறேன். இப்போ வருது பாருங்கள், ஒரு மாதிரி சக்கை மாதிரி திப்பி திப்பியாக. இது வந்து நம்மளுக்கு தேவையில்லை, இதை வந்து எடுத்துடலாம். இதில் அடியில் வந்து நிறைய இருக்குது. ஸோ அதை வந்து அரிப்பை வச்சோ இல்லை நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க, சரிங்களா? ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி வந்து என்ன சொல்லிகிட்டு இருந்தோம், அந்த சீனி வந்து ரெடி பண்ணுவோம்ல, அது வந்து நம்ம கா காய்ச்சி காய்ச்சதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றின பிறகு அதை கொஞ்சம் கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க வச்ச உடனே உங்களுக்கு அல்வாய்க்கு தேவையான அந்த கலர் வந்து கிடச்சிரும். அல்வாய்க்கு ஒரு அந்த ப்ரௌனிஷ் கலர் இருக்கும் இல்லையா, அந்த கலர் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் ஆர்டிஃபிஷியலாக வேறு எந்த கலருமே சேர்க்க வேணாம், ஃபுட் கலரோ வேறு எந்த கலருமே சேர்க்க வேணாம். இதில் முக்கியமானது என்னென்னா, இந்த நம்ம கரைக்கிறோம்ல மெல்ட் பண்ணி, இதில் தான் அந்த கலரும் இதில் தான் கிடைக்கும். அல்வாய்க்குள்ளே ஒரு மணம் வரும், அதுவும் இதில் தான் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி மெல்ட் பண்ணி இதில் ஒரு கலர் வருது பாருங்கள். இதில் இன்னும் கொஞ்சம் டார்க் ஆகணும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி டார்க் கலர் ஆகும். ஸோ இது தண்ணி ஊற்றிட்டேன் நான் ஆல்ரெடி. தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இதில் நம்ம இப்போ வந்து அந்த பால் மாவில் கிடச்ச அந்த பால் வந்து சேர்த்துக்கோங்க. ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கோங்க. சக்கை இல்லாமல் நல்லா சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த அரிப்புக்கு வெளியவே வந்து எவ்வளோ சக்கை மாதிரி இருக்குன்னு. நம்மளுக்கு தேவை அல்வாய்க்கு அந்த நல்லா ஒரு பதம் வேணும்னா அந்த பால் மட்டும்தான் எடுக்கணும். ஸோ ஹை ஃப்ளேமில் வச்சே பண்ணுங்கள். இப்போ அது நல்லா குக் ஆன உடனே கொஞ்சம் கெட்டியாகிற மாதிரியே இருக்கும். மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ நான் வந்து ஒரு ஹண்ட்ரட் எம்எல் கீ வந்து சேர்த்துருக்கேன். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
அதுக்கப்புறம் இதை நான் கீ எல்லாம் போட்டுட்டு நல்லா குக் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லா திக்காகி ஒன்றா திரண்டு கலர் இன்னும் கொஞ்சம் டார்க் ஆகி அதோட கன்சிஸ்டன்சியே வந்து ரிப்பன் கன்சிஸ்டன்சி வரும். நல்லா திக்காகி வரும். ஸோ உங்களுக்கு அது ஒரு ஒரு ஸ்டேஜுக்குமே நல்லா அதோட டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். ஸோ இது இந்த ப்ராசஸ் தான் திருநெல்வேலி அல்வாயை பொறுத்த வரைக்கும் இதே ப்ராசஸ் தான். முன்னாடி வந்து கோதுமை மாவு அரைச்சி அதிலேருந்து பால் எடுத்து பண்ணுவாங்க. இப்போ நம்ம வந்து மாவாக இருக்கிறதுனால மாவை ஊற வச்சு இந்த மாதிரி பண்ணலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி நல்ல ஒரு திக் கன்சிஸ்டன்சி வரணும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நெய்யெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால அந்தளவுக்கு அடியெல்லாம் பிடிக்காது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி, பாதாம், ட்ரை நட்ஸ் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். நான் வந்து என்கிட்ட எதுவுமே இல்லை, ஏ ப்ளைனாக செய்ய போகிறேன். ஸோ அதனால தான் கடலை கூட வறுத்து சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். பட் ப்ரொசீஜர் வந்து இதுதான். இந்த மாதிரி நல்ல டார்க் கலர் வந்த உடனே இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் அப்படியே ஒன்று ஒன்றா திரண்டு வருது பாருங்கள் மிக்ஸ் பண்ணும்போது. ஸோ இந்த ஸ்டேஜில் ஹீட்டாக அப்படியே இருக்கும்போதே நீங்கள் வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருங்க. மாற்றி கொஞ்சம் சூடாக ஆற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நான் வந்து என் ஹஸ்பண்டோட அத்தை பசங்க வந்து படிக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்களுக்கு சரி இலையில வச்சு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னுட்டு பூ வாழை இலை இருக்குது, பட் அந்த சைடு கொஞ்சம் இருட்டாக இருக்கிறதுனால இந்த இலையில வச்சு கொடுத்தேன். இதுவுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். எனக்கு ஒரு இலை, அப்புறம் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு கொடுத்தேன். ரெண்டு பேருக்குமே, எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் வந்து டிசென்ட்ரினால் அல்வா வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. நான் ஸோ அதுலேருந்து தான் பாருங்களேன், சீ த ஹல்வா கன்சிஸ்டன்சி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே வந்து ரியல் ஹல்வா கன்சிஸ்டன்சி இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி எப்படி வருது அப்படின்ட்டு சொல்லுங்கள். எனக்கு இப்போ நீங்களும் ட்ரை பண்ணி சொல்லுங்கன்னு சொல்லுறதுக்கே எனக்கு வந்து பயமாக இருக்குது. Because soap வீடியோலாம் பார்த்து நான் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கவே மாட்டேன். ஆனால் ட்ரை பண்ணி ஃபெயிலியர் ஆகுது, ஏதாவது மிஸ்டேக்னால் உங்கள் வீடியோ தான் பார்த்து பண்ணேன், நீங்கள் தான் சொல்யூஷன் சொல்லணும், அந்த மாதிரிலாம் கேட்குறீங்க. என்னோடய ப்ராடக்ட்டுக்கெலாம் நான் அந்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டேன். இந்த மாதிரி குக்கிங் விலாக் போடுறேன்னா ட்ரை பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கன்னு வந்து நான் சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக இந்த அல்வாயை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத வந்து சொல்லுங்கள், சரிங்களா?
சூப்பராக இருக்கு.
அல்வா எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா?
Super taste.
Thank you, thank you.
சூப்பராக இருக்கு. Super Taste.
Okay, நம்ம அல்வாய்க்கு ரிவ்யூவெல்லாம் கேட்டாச்சு, ஹஸ்பண்டுக்கும் கொடுத்தாச்சு, நானும் சாப்பிட்டேன், நல்லா இருந்தது. இது அப்படியே நெக்ஸ்ட் டே, அதாவது இன்றைக்கி. இன்றைக்கி வந்துட்டு இன்றைக்குமே அப்படி தாங்க, அரசல் பரசலாக காலையில் பெண்களோட அந்த இதே வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும் தானே. ஆனால் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்க மாட்டாங்க. நம்ம பார்த்து பார்த்து இங்கே பாருங்கள், இன்றைக்கெல்லாம் உளுந்த கஞ்சி, உளுந்து வடை, அப்புறம் வந்து இப்போ காலிஃப்ளவர் குழம்பு, இதெல்லாம் வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறோம்.
ஆனால் வந்து கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டானால் பொறுக்கிறதுக்கு கூட டைம் இல்லை. அப்படி தான் இன்றைக்கி என்னோடய ஹஸ்பண்ட் வந்து லைட்டாக கோவப்பட்டு போயிட்டாங்க. சரி ஓகே பரவாயில்ல, நம்ம எல்லாம் பட்டு தானே ஆகணுன்ட்டு காலிஃப்ளவர் வந்து நல்லா ஒரு கிரேவி மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலிஃப்ளவர் வந்து கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு கழுவு கழுவிக்கோங்க. தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் அதில் மஞ்சள் பொடி உப்பு போட்டு நல்லா குக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு முக்கால் வேக்காடு அந்த பக்கம் குக் ஆகிட்டுருக்கு, இந்த பக்கம் நம்ம அப்படியே வடைக்கெல்லாம் ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு உளுந்துக்கு உளுந்து மாவு வந்து அரைச்சிட்ருக்கேன். உளுந்து மாவு அரைச்சதுக்கப்புறம் அதில் வந்து கொஞ்சமாக வெங்காயம், அப்புறம் மிளகு, அப்புறம் ஜீரகம், கொஞ்சம் பெருஞ்சீரகம், உப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணுறேன். எனக்கு வ உளுந்து வடை அந்த ஷேப் வந்து எனக்கு போட தெரியலை, போடலாம் பட் எனக்கு டைம் இல்லை. ஹஸ்பண்ட் கொஞ்சம் ஹெல்ப்புக்கு வந்திருந்தாங்கன்னா ஈஸியாக இருந்திருக்கும். கூப்பிட்டேன், வரவே இல்லை, செல் பார்த்துட்டே அப்படியே இருந்துட்டாங்க. சரின்ட்டு நம்மளே பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு. ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது, நல்லா சாஃப்டாக அந்த உளுந்த வடையோட டேஸ்ட் வந்து அப்படியே நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஓட்டை வடை மாதிரி இல்லாமல் உளுந்த வடை மாதிரி ஒரு போண்டா மாதிரி இருந்தது. டேஸ்ட் ஆனால் நல்லா இருந்தது. கொஞ்சம் இஞ்சியும் போட்டேன், சொல்ல மறந்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அப்புறம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஓட்டை இல்லாமல் போடுறீங்கன்னா சின்ன சின்ன பால்ஸாக பிடிச்சி போடுங்க. கொஞ்சம் தட்டி வேணாலும் போட்டுக்கலாம். சிம்பிள் தான். ஓட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் போட வேண்டியது. நான் போட்டேன், பட் வந்து எனக்கு டைம் ஆகிறதுனால நான் அப்படி அப்படியே எடுத்து போட்டேன். அந்த பக்கம் வேறு மில்லட்ஸ் எல்லாம் இருக்குது, நான் அந்த தானியங்கள்லாம் அதை வேறு அரைச்சி தோசை ஊற்றணும். பட் அது வரைக்கும் ஹஸ்பண்டுக்கு பொறுமை இல்லை. சாப்பாடு வடித்து வச்சுட்டேன். காலிஃப்ளவர் குழம்பும் இப்போ ஒன் பை ஒன்னாக ரெடி பண்ணிடுவேன். ஸோ காலையிலக்கே சாப்பாடு கொடுத்து அனுப்பி வச்சிட்டேன், லேட் ஆகுதுன்ட்டாங்க. நான் மட்டும் எனக்கு மட்டும் ரெண்டு தோசை ஊற்றிட்டு மீதி மாவு வந்து எடுத்து வச்சுருக்கேன், நைட்டுக்கு ஊற்றிக்கலாம் அப்படின்னுட்டு. அந்த பக்கம் வந்து தக்காளியும் பல்லாரியும் வந்து காலிஃப்ளவர் குழம்பு கிரேவிக்கு வந்து கட் பண்ணியிருக்கேன். மூணு தக்காளி மூணு பல்லாரி எடுத்திருக்கேன். தேங்காய்லாம் போட போகிறதில்ல. ஸோ அதை நல்லா வதக்கி மசாலாவாக அரைச்சி நம்ம பண்ண போகிறோம். இப்போ வந்து உளுந்த வடை வந்து நான் போட போகிறேன். முன்னாடிலாம் எங்கள் வீட்டில் இருக்கும்போதெல்லாம் இப்படி நினச்ச உடனேலாம் எதுனாலும் பண்ணி சாப்பிட முடியாது, எப்போயாவது அப்படி தான் வந்துட்டு சாப்பிட முடியும். இட்லி தோசையே வந்து ஏதாவது வருஷப்பிறப்பு, அதாவது ஹே நியூ இயரு இந்த மாதிரி டைமில் தான் சாப்பிடுவோன்னு வைங்களேன், அந்த மாதிரி. பட் இப்போ அப்படி இல்லை. ஏதாவது நினைக்கிறோம் அப்படின்னா இது சாப்பிட்ணும் போல் இருக்குது அப்படின்னுட்டு வெளியெல்லாம் வாங்கி சாப்பிட மாட்டோம். அப்புறம் இது உங்களுக்கு இந்த மாதிரி இது இருக்கான்னு சொல்லுங்கள். எனக்கு ஏதாவது சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா அதை கடையில் வாங்கி சாப்பிட்றத விட என் கையால் பக்குவம் பார்த்து அது நல்லா வந்து அப்புறம் அதை ரசித்து சாப்பிடும்போது அதோடய ஃபீல் வந்து தனியாக இருக்குது. இப்போ வந்து உளுந்த வடை சாப்பிட்ணுன்ட்டு ஒரு ரெண்டு நாளாக ஆசை. பட் கடையில் வாங்கிட்டு வந்தால் வேலை முடிஞ்சிடும். ஆனால் அதை நம்ம ஊற வச்சு பக்குவம் பார்த்து அரைச்சி அதை சாப்பிடும்போது அதில் வர ஃபீல் வந்து வேறு லெவல். எனக்கு இப்படி தான் வந்து நிறைய ஹல்வாவுமே அப்படி தான். கடையில் கிடைக்கல, பட் வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் டே வாங்கிட்டு கூட வந்திருப்பாங்க. பட் வீட்டிலேயே செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை.
அதனால தான் செஞ்சிட்டேன். எனிவே நான் முன்னாடியுமே அப்படி தான், இப்போவும் அப்படி தான். உங்களுக்கு யாராவது நீங்கள் இப்படி இருந்தீங்க அப்படின்னா சொல்லுங்கள். உளுந்த வடையுமே ஒரு பத்து பதினஞ்சு வடைக்கிட்டே வந்தது, குட்டி குட்டியாக தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கையெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை எல்லாம் சுட்டு எடுத்ததுக்கப்புறம் இந்த உளுந்த வடை மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதில் எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் ஒரு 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 கப் அளவு மாவு இருக்குது அப்படின்னா அதில் வந்து ஒரு மூணு கப் அளவு தண்ணி ஊற்றி அதை நல்லா கரைச்சி வச்சு அடுப்பில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு அதில் சுக்கு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நம்ம கொதிக்க வச்சு உப்பு போட்டு செ செஞ்சோம் அப்படின்னா நல்லா ஒரு உளுந்து கஞ்சி மாதிரி கூழ் மாதிரி ரெடி ஆயிரும். சைட் பை சைடு அது பண்ணினேன். பட் அது வீடியோ கேப்சர் ஆச்சான்னு தெரியலை. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா காலிஃப்ளவர் வந்து அவிச்சு எடுத்து வச்சுருந்தோம்ல, அது வந்து கொஞ்சமாக வந்து வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, தேங்காய் எண்ணெயில் போட்டு மிக்ஸ் பண்ண பிறகு அடுப் அதுக்கப்புறம் வந்து அந்த காலிஃப்ளவர் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்தோன்னா அந்த மசாலா எல்லாம் நல்லா காலிஃப்ளவர் கூட மிங்கிள் ஆகும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி நான் இப்படி பண்ணலை, அவிச்சு அப்படியே டேரெக்டாக குழம்புல போடுவேன். அப்போ டேஸ்ட்டு ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது டேஸ்ட்டு நல்லா எக்ஸ்ட்ரீம் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மசாலா எல்லாம் வறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வேர்க்கடலை, வேர்க்கடலைக்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பு போடலாம். முந்திரி பருப்பு இல்லைங்கிறதுனால தான் நான் வேர்க்கடலை போட்டிருக்கேன். உங்களோட விருப்பம் தான். டேஸ்ட் ஆனால் எது போட்டாலுமே நல்லாயிருக்கும். வேர்க்கடலை வந்து ஒரு திக்னஸ் கொடுக்கறதுக்காக தான், இதில் தேங்காய் போடலை, அதனால் வந்து கடலை போட்டிருக்கேன். கடலை அப்புறம் ஜீரகம், கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டு நல்லா வறுத்ததுக்கப்புறம் இதில் வந்து தக்காளி, பல்லாரி சேர்த்திருக்கேன். சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு தான் வதக்குறேன், ஏன்னா டைம் ஆயிடுச்சு. கொஞ்சம் உப்பும் போட்டுட்டேன், சீக்கிரமாக வதங்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை நல்லா வதக்கின பிறகு ஆற கூட வைக்கல, அப்படியே போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இதிலேருந்து கொஞ்சமாக நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன் சட்னி மாதிரி. அந்த மசாலாவை சூப்பராக இருந்தது. நான் வந்து அந்த மில்லட் தோசை கூட வச்சு சாப்பிட்டேன். அப்புறம் அந்த பொரிச்சோம்ல, வடை பொரிச்சோம்ல, அந்த எண்ணெயை வந்து ஒரு டம்ளரில் ஊற்றி வச்சுட்டேன். எப்படியும் அது இன்றைக்கி ஃபுல்லாக காலி ஆயிரும்னு நினைக்கிறேன். கொஞ்சமாக இருக்கும், அது நைட்டு தோசை ஊற்றுறதுக்கு அப்படியே காலி ஆயிரும். ஸோ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி அதுக்கப்புறம் வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டு கருவேப்பிலலாம் போட்டு அந்த அரைச்சி வச்ச விழுதை போட்டு நல்லா மிக்ஸ். அந்த விழுது போடுறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி பொடி, வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, கொஞ்சமாக வந்து கரம் மசாலா, ஆர் உங்கள்கிட்ட என்ன ஃப்ளேவர் சிக்கன் மசாலா இருந்துச்சுன்னா அது போட்டுக்கலாம். போட்டுட்டு அது நல்லா அந்த மசாலா வறுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து அந்த அரைச்சி வச்ச விழுதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பும் போட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் காலிஃப்ளவர் போட்டு இறக்கணுன்னா ரெடி. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து நான் அந்த உளுந்து கஞ்சின்னு கூழுன்னு சொன்னேன்ல, அதுக்கு தான் கரைச்சிட்ருந்தேன். கேப்சர் ஆகிருக்கு, பரவாயில்ல. ஸோ அந்த சைடு வைக்கிறது அந்த உளுந்து கஞ்சி தான். அதுக்கு அந்த சைடு வந்து எண்ணெய் பாட்டிலில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டுருக்கேன், அதான் அந்த கவர் தெரியுது. இந்த பானைக்கு மேலே போட்டு வச்சுருக்கேன்னு யாரும் தப்பாக கிப்பா கமெண்ட்டை போட்டுறாதீங்க.
இந்த காலிஃப்ளவர் அப்புறம் வந்து இன்னும் சில காய்கறிகள் எல்லாம் எங்கள் வீட்டில் இருக்கும்போது நான் வந்து அதிகமாக எடுத்ததே இல்லை. அதிகமாக சாப்பிட்டது வந்து கத்தரிக்காய், கொத்தவரங்காய், அந்த சீனரைக்கான்னு சொல்லுவோம்ல அது, அப்புறம் கீரை, அந்தந்த சீசன் காய்கறிகள் எங்கள் வயலில் போட்டிருப்போம். இல்லைன்னா எங்கள் அம்மா வந்து எங்கள் ஊரில் ஃபுல்லாக வந்து அக்ரிகல்ச்சர் தான். ஸோ அங்கே வந்து பக்கத்தில் உள்ள வயக்காரங்களுக்கு காய் பறிக்க போகிறது, அந்த மாதிரி வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அங்கேருந்தே காய் கொண்டு வந்துடுவாங்க. கத்திரிக்காய் அந்த மாதிரி வந்து இது பண்ணிப்பாங்க. உருளைக்கிழங்கு சாப்பிட்ருக்கேன். ஸோ இதெல்லாம் தான் அடிக்கடி நான் சாப்பிட்டதா இருக்கும். காலிஃப்ளவர்லாம் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் சாப்பிட்றதே. எங்கள் ஊரில் மேக்ஸிமம் இல்லைன்னா வந்து எங்கள் வீட்டிலலாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா பக்குவம் பார்த்துலாம் செய்ய மாட்டோம். நந்த கொந்தலாக நச்சு அரைச்சி அந்த மாதிரி தான் பண்ணுவோம். இப்போ இவ்வளோ நம்ம பக்குவம் பார்த்து செய்கிறோம்ல, அங்கே அவ்வளோ பக்குவம் இல்லாமல் நந்த கொந்தலாக நச்சு சா சமைச்சி சாப்பிட்டாலும் அதுவும் ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ வந்து அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எனிவே வந்து நானும் மில்லட் தோசையெல்லாம் போட்டு சாப்பிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துருக்கேன். பனியும் பெய்யுது, அழகாக அப்படியே நேச்சரையும் பார்த்துட்டு. செடி வந்து ரெண்டு செடி வாங்கியிருந்தேன். பிரம்ம கமலமும் வெற்றிலை செடி வாங்கியிருந்தேன். ரெண்டு ரோஜா கன்றும் வாங்கியிருந்தேன். அந்த தொட்டியும் வாங்கியிருந்தேன். அதையும் அந்த தொட்டியில் வச்சுட்டேன். அப்படியே கொஞ்ச நேரம் உட்காருவேன், அப்புறம் அப்படியே ஒர்க்கு போயிட்டே இருக்கும். வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thank you so much.